கே போற்றி. சோதியாய் சுடராய் சுழலி விளக்காய் திகழக்கூடிய இறைவனை திருவிளக்கிலே ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே கோவை திருவிளக்கு திருவிழா வருகின்ற ஜூன் மாதம் 10ஆம் தேதி அன்று கோவை கொடிசியா வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. இதிலே 1008 திருவிளக்குகள் ஏற்றப்பட்டு அங்கே வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இதிலே முன்னின்று 5 ஆதீனங்கள் வழிகாட்டுகின்றார்கள். இந்த நிகழ்வோடு மிகச்சிறப்பான முறையிலே தங்களுடைய பங்களிப்பை இந்த சமுதாயத்துக்கு நல்கி கொண்டிருக்கக்கூடிய 51 பெண்களுக்கு மகாசக்தி விருது வழங்கப்படுகின்றது. இந்த திருவிளக்கு வழிபாட்டிலே பதிவு செய்து கொள்வதற்காக 48 மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த மையங்களிலே இருந்து அவர்கள் இங்கே வந்து பதிவு செய்து கொள்ளலாம், விழாவிலே கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் அங்கே ஒவ்வொரு திருவிளக்கிலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் 27 பொருட்கள் அங்கே பூசைக்குண்டான வகையிலே வழங்கப்படுகின்றது. பூசை முடிந்த பின்னர் அனைத்து அன்பர்களுக்கும் அன்னம்பாளிப்பு என்கின்ற அடிப்படையிலே 9 வகையான தெய்வீக பிரசாதங்கள் நைவேத்தியமாக வழங்கப்படுகின்றன. கையிலே எடுத்துச் செல்வதற்கு தாம்பழப்பையாக 16 பொருட்களை அடங்கிய தாம்பழப்பை அமைந்திருக்கின்றது. வீட்டுக்கு செல்வதற்கு நேரமாகிவிடும் என்கின்ற அச்சமில்லாமல் இருப்பதற்காக பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதிலே கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் பேருந்துகளை இயக்கி அங்கங்கே அந்தந்த மையங்களிலே கொண்டு விடுவதற்குண்டான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விளக்கு வழிபாட்டினுடைய நோக்கம் நம்முடைய உள்ளம் அமைதியடைய வேண்டும், ஒளிமயமாக இருக்க வேண்டும், நம்முடைய இல்லம் பிரகாசமாக இருக்க வேண்டும், நம்முடைய நகர் நல்ல ஒளிபொருந்திய நகரமாக இருக்க வேண்டும். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் நல்ல கல்விகளிலே சிறந்து விளங்க வேண்டும். அவருடைய இல்லங்களிலே நல்ல மங்கள நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைக்க வேண்டும். தொழில் பெருக வேண்டும். ஒற்றுமை மேலோங்க வேண்டும். நல்லிணக்கம் வளர வேண்டும். உலகெங்கும் அமைதி நிலவ வேண்டும் என்பதாகும். இந்த நல்ல நிகழ்விலே பங்கு பெற்று அன்பர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நமக்கு புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும். ஆனா இப்ப நடக்கிற போர் ஆகமங்கள் இருக்க அணுகுண்டு போடுற மாதிரியும், வேதங்கள் இருக்க வெடிகுண்டு போடுற மாதிரி, சனாதன தர்மம் இருக்க சண்டைகள் போடுற மாதிரி சொல்.
பகவான் விளக்கு வெளிச்சம் ஒரு கடவுள், பூமாதேவி பூமியும் ஒரு கடவுள் தான். நம்மளும் அப்படி தான் நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த ஃபயர் விளக்குங்கிறது ஒரு ஃபயர், ஃபயர் இந்த பெல்லி. ஸோ இந்த விளக்கை வச்சுட்டு ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த கேலக்ஸி நிறுவனமும் சஞ்சீவி அவர்களும் செய்திருக்கிறார்கள். பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணால் எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி குருமார்கள் கிடைக்கிறதுக்கு நாம் கொடுத்து வைக்கணும். அது கொங்கு நாட்டில் இந்த மாதிரி 3 பேர் இருக்கிறது நம்ம பெரிய அதிர்ஷ்டம்.
மெடிக்கல் டூரிசம் சொல்கிறாங்க, மெடிக்கல் டூரிசம் கிடையாது. இது is called spiritual tourism. Spirituality மனுஷ மக்களுக்கு.
வருகின்ற பௌர்ணமி தினத்தன்று பௌர்ணமி நாளில் முழு நிலவு அந்த ஒளி பிரகாசமாக பூமிக்கு கிடைப்பதைப் போல ஒரே நேரத்தில் 1008 தாய்மார்கள் அமர்ந்து செய்கின்ற.
ஐயா வாங்க பக்கத்தில் நில்லுங்க, ஒரே செகண்ட், ஒரு செகண்ட்.
Thank you sir.